ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்து நான்கு. ஓம் சத்ருச்சேதக மந்த்ராய நமக. விரோதிகளை அழித்து விடக்கூடிய ஒரே மந்திரமானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணனுடைய நாமாவை, பெயரை உச்சரிப்பதே சத்ருக்களை விரட்டிவிடக்கூடிய மந்திரம். எல்லா உபநிடதங்களின் வாக்கியங்கள் துதிக்கும் மந்திரம், எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் மந்திரம், சம்சார கடலை தாண்ட வைக்கும் மந்திரம், இப்படிப்பட்ட பிறவியை பயனாக்கும் ஸ்ரீகிருஷ்ண மந்திரம் என்றெல்லாம் குலசேகர ஆழ்வார் முகுந்தமாலை என்ற துதியில் ஸ்ரீகிருஷ்ணனை எல்லாவற்றுக்கும் நிவாரணமாகவும் எல்லா பலன்களையும் அளிக்க வல்லதாகவும் ஒரு ஸ்லோகத்தில் துதித்து இருக்கிறார். நானே லட்சுமி நாராயணன், அதாவது அகம் பிரம்மாஸ்மி என்று மொழிந்த, எப்போதும் ஸ்ரீகிருஷ்ண தியானத்திலே நிலைத்து இருந்த ஸ்ரீ சாய் தேவனுடைய நாமா பக்தர்களுக்கு சிறந்ததொரு மந்திரமாகிறது. ஆகவே சாய்ராம் சாய்ராம் என்ற மந்திரத்தை சதா ஜெபிப்போம். ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்து ஐந்து. ஓம் சரணாகத வத்சலாய நமக. தஞ்சமடைந்தவர்களை பரிவுடன் காப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீராமனே சரணாகத வத்சலன் என்ற விருதை பெற்றவன். நான் உன்னை சார்ந்தவன், காத்தருள வேண்டும் என என்னிடம் தஞ்சம் புகுந்து விட்ட ஒருவனை எல்லாவித படைப்புகளிலிருந்தும் எந்த விதமான இன்னலிலிருந்தும் காப்பது என்பது எனது விரதம் என உறுதிமொழி அளித்தவர் ஸ்ரீராமபிரான். மேலும் ஸ்ரீராமன் சீதா தேவியிடம், சீதா, என் பிராணனையோ உன்னையோ அல்லது லட்சுமணனையோ இழக்க நேரிடினும் நான் கொடுத்த வாக்குறுதியை, விசேஷமாக அந்தணர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் விடமாட்டேன். பாபாவின் சரித்தம், சமத்காரங்கள், திருமொழிகள் ஆகியவற்றை படிப்பவர்கள் அயோத்தியா ராமனிடமிருந்து வெளிவந்த ஒவ்வொரு அபய பிரதானமும் தியாகச் செயலும் சீரடி ராமன் அல்லது சாய் ராமனிடமிருந்தும் வெளிப்பட்டது என்பதையும், ஸ்ரீராமனை போன்று சாய்நாதனும் சத்தியசந்தன், நம்பத்தகுந்தவன், உதார குணம் படைத்தவன், தஞ்சம் புகுந்தவர்களை காத்தருளும் திறன் படைத்தவன் என்பதையும் கவனிக்கலாம் என்று ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். பத்ராச்சல ராமதாஸ் சுவாமி சிறையில் அடைக்கப்பட்டு ராமனை பிரார்த்தித்து பாடியது பல பாடல்கள். அதில் ஒன்றில் அவர், ராமா, சரணடைந்தோரை காப்பவன் என ஒரு விருது இருக்கிறது, மறந்தாயா என கேட்கிறார். அதே போல் இன்றும் கோடிக்கணக்கான சாய் பக்தர்கள் ஸ்ரீ சாய் ஒருவரையே சரணடைந்து அவர் காப்பார் என்ற சரணாகதி பக்தியுடன் உறுதியுடன் இருக்கின்றனர். ஸ்லோகம் எண்ணூற்று நாற்பத்து ஆறு. ஓம் சரணாகத பீமாஜி ஸ்வாந்த வேகாதிரக்ஷகாய நமக.
தம்மிடம் சரணடைந்த பீமாஜி, வெறிநாய், குருடன் ஆகியோரை காத்தருளியவருக்கு நமஸ்காரம். நாராயணகாம் என்ற கிராமத்தில் இருந்த பீமாஜி பாட்டில் என்பவரை கடும் காச நோய் பீடித்து நிவாரணம் கிட்டாமல் நண்பர் நானா சந்தோர்கர் அறிவுரையின்படி சீரடி சாயிடம் வந்தார். வந்தவர் மசூதி படிக்கட்டுகள் மீது ஏற முடியாத நிலையில் இருந்தார். பாபா இரண்டு கனவுகள் மூலம் அவரை கர்மாவை அனுபவிக்க வைத்து காச நோயிலிருந்து குணப்படுத்தி காப்பாற்றினார். பார்வை வேண்டி வந்த அந்த வயோதிக குருடனுக்கு ஸ்பரிசத்தாலே பார்வை கிட்டும்படி செய்தார் பாபா. வெறிபிடித்த நாயை கடித்துவிட்டு ஓடிய நாயை கொன்றுவிட சீரடி கிராமத்து மக்கள் தடிகளுடன் துரத்தி கொண்டு வர அந்த நாய் மசூதியில் நுழைந்து பாபாவை தஞ்சமடைந்தது. பாபா சீரடி மக்களை விரட்டிவிட்டு அந்த நாயை காப்பாற்றினார். வீரபத்ரப்பா பாசப்பா என்ற இருவர் சொத்து விஷயமாக சண்டை போட்டுக் கொண்டனர். மசூதியில் இருந்த பக்கீரிடம் வீரபத்ராவுக்கு பயந்து பாசப்பா தஞ்சமடைந்தான். அந்த பக்கீரும் அவனை காப்பதாக வாக்களித்தார். வீரபத்ரப்பா பாசப்பா இருவரும் ஒருவருக்கொருவர் பகை உணர்ச்சியுடனேயே உயிர் விட்டனர். மீண்டும் வீரபத்ரப்பா பாம்பாகவும் பாசப்பா தவளையாகவும் பிறந்தனர். அப்போது தவளை பாம்பின் வாயில் மாட்டிக்கொண்டு கதறியது. அக்குரலை கேட்ட பக்கீர் பாபா பாம்பாக இருந்த வீரபத்ரபாவிடமிருந்து தவளையாக இருந்த பாசப்பாவை காப்பாற்றினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.